என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருந்தா குதிச்சிருவாரு.
True, very true.
அந்த மாதிரி ஒரு ஆள் விஷி.
ஒரு ஆள் தான் அவர்.
ஸோ அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த படம் பண்ணாங்க, ஆம்பளை பண்ணாங்க, பார்த்தா நான் நடுவில் கட்டு. அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சு. நடுவில் அந்த முக்கோணம் நான் காணோம். இவங்க ரெண்டு பேரும் தான் டெய்லி லவ் லவ் லவர்ஸ் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. நான் தான் கேட்டேன், ஏண்டா நான் தான் ஃப்ரெண்ட் தான் உனக்கு, நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் இப்போ. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. But I'm so glad that Sundar sir and Vishi could become friends. And இந்த படம், like I said, one of my favourite of Sundar sir's films. நாங்கள் வந்து யா, அண்ட் விஷி பார்க்கும்போது எப்போவுமே சொல்லுவேன், அந்த எப்போவுமே எல்லா க்ரோயிங் அப் கேர்ள்ஸ்க்கு tall, dark and handsome hero அது விஷி.
எந்த
ஸோ I think, and நீங்கள் உண்மையிலே படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், த வே நீங்கள் பார்த்தீங்க, த வே he dance, அவருடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவருடைய comedy timing, and Santhanam is out of the world. இந்த படத்தில் அவருடைய ஒன் லைனர்ஸ் இருக்கு, அவுட் ஆஃப் the world. அதே மாதிரி of course both the glam girls and Manobala sir, Manivannan sir, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் இந்த நேரத்தில். படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ மணிவண்ணன் சார் இல்லை, மனோபாலா சார் இல்லை. பட் I am sure that இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். And though I'm not part of the film, நான் வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் I feel that I'm so strongly connected with this movie. And thank you to Kiran and Anand sir for finally bringing the film to the limelight. And எல்லாரும் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாக்கு உங்களை மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கள் தேவை. We need you. Please come back with giving many, many more rocking films.
Definitely. Thank you so much. On that note, thank you so much for joining us. And டெஃபினட்டாக ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு மதகஜ ராஜாக்கு.
Thank you ma'am.
இதே மாதிரி இது வந்து ஒரு வெற்றி விழாவாகவும் இது கூடிய சீக்கிரம் மாறணும்னு நம்ம மனசார வேண்டிப்போம்.
Thank you.
சூப்பராக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது அவ்வளோ நல்லா இருக்கு.
இல்லை, அவர் என்ன சொன்னாரோ நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
ஆஹா, அவர் என்ன சொன்னாரு செய்யல, அதுக்கு மீறி அவர் பண்ணுவாரு.
பண்ணுவாரு.
ஆக்ஷன்ல வந்துட்டாக்கா யார் பேச்சும் கேட்க மாட்டாரு.
இல்லை இல்லை, இது சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம்.
ஆ
இந்த ஆக்ஷன், இந்த டான்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து out of the world. So அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சம்திங். அது எங்களுக்கு அந்த படம் பண்ணும்போது பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சு.
ஆமாம், அது எடுக்கும்போதே வந்து இது கன்ஃபார்ம் ஹிட்டு அப்படின்னு.
ஆ அப்படின்ட்டு.
ஏன்னா ராஜா வந்து கொடுத்த சாங்ஸ் வந்து ஒரு சாங் யூஸ்வலாக மியூசிக் டைரக்டர் கொடுப்பாங்க, மீதி சாங்லாம் சுமாராக இருக்கும். பட் எல்லா சாங்கும் சூப்பராக கொடுத்தாப்புல.
அது உங்க படம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
அதோ.
வெடிக்கும் அப்படிதான் பண்ணாருல்ல.
ஆமாம், வெடியும் எனக்காக பண்ணுவாப்புல.
அந்த இப்படி மழை அடித்தா அந்த பாட்டு வந்து.